தமிழகத்தின் மன்னன் பீடி சக்கரவர்த்தி, வீடுகள் தோறும் விளக்கேற்றிய பெருமகனார், லட்சக்கணக்கான குடும்பங்களின் வறுமையை போக்கியவர், தென்னகத்தில் சுயதொழில் புரட்சியை ஏற்படுத்தியவர் தாபி சொக்கலால் ராம்சேட் அவர்கள். சொக்கலால் ராம்சேட் அவர்கள் முக்கூடலில் பிச்சமுத்து நாடார் வள்ளியம்மை இவர்களுக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர். இவருடைய குடும்பம்தான், இவருடைய தாய்மாமன்மார்கள்தான் அந்த காலகட்டத்தில் தொழில் செய்வதற்காக மும்பைக்கு சென்ற முதல் குடும்பம் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய தாய் மாமா அப்பாத்துரை அவர்கள் அங்கே மும்பையிலே தொழில் செய்திருக்கிறார்கள். இன்னொரு மாமனார் சரவண பெருமாள் அவர்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் நீதிபதிகளுக்கெல்லாம் ஒரு ஆலோசனை குழு ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த ஆலோசனை குழுவில் ஒரு உறுப்பினராக மும்பையிலே இருந்திருக்கிறார்கள். தாபி சொக்கலால் ராம் சேட் அவர்கள் மாமனார் மாமனாருடைய கடைகளில் ஏதாவது வேலை பார்க்கணும், அங்கு போய் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி முக்கூடலிலிருந்து மும்பைக்கு சென்றிருக்கிறார்கள். மும்பைக்கு சென்ற இடத்தில் மும்பையிலே அந்த காலத்தில் சுதந்திர போராட்டத்திற்காக ஆங்காங்கே மேடை பேச்சுகள் நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஒரு முறை ஒரு மேடை பேச்சை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார். அங்க வந்து கோகலே போன்றவர்கள், பால கங்காதர திலகர் போன்றவர்கள் அங்கே சுதந்திர போராட்டத்திற்காக மேடையிலே பேசியிருக்கிறார்கள். அவருடைய பேச்சில் ஈர்க்கப்பட்ட தாபி சொக்கலால் ராம் சேட் அவர்கள் கோகலே அவர்களும் பால கங்காதர திலகர் அவர்களும் எங்கெல்லாம் மேடை போட்டு பேசுகிறார்களோ அங்கெல்லாம் பார்ப்பதற்காக சென்று விடுவார்கள். தொழில் பார்ப்பதில்லை, தன்னுடைய தாய்மாமனுடைய கடைகளில் வேலை செய்வதில்லை. பால கங்காதர திலகரும் கோகலே அவர்களும் எங்கெல்லாம் மேடையில பேசுகிறார்களோ அங்கெல்லாம் போய் அவருடைய பேச்சை கேட்டு சுதந்திர தாக்கத்தின் மூலமாக ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு துணிந்து விட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆங்கிலேய நீதிபதிகளிடத்துல அந்த குழுவுல ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய சரவண பெருமாள் அவர்கள் சொக்கலால் ராம் சேட் அவர்கள் இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகளோடு சுதந்திர போராட்ட வீரர்களோடு ஆங்கிலேயர் எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த காரணத்தினால இவரால் நமக்கு எதுவும் ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லி இவரை நீங்க வந்து ஊருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். தாப்பி சொக்கலால் ராம் சேட்டினுடைய உண்மையான பெயர் வந்து சொக்கலிங்கம்.
தானா பிச்சமுத்து நாடார் அவர்களுடைய மகன் சொக்கலிங்கம் அவர்கள் தான் இந்த சொக்கலால் ராம் சேட் என்பவர். ராம் சேட் சேட்னு சொன்னோடனே நம்முடைய நாடார்களையே பல பேர்கள் வந்து இவர் வந்து வடநாட்டுக்காரர் போல தருது, இவர் வந்து வேற ஏதோ ஜாதி போல தருது அப்படியெல்லாம் நினைத்த காலங்கள் உண்டு. இன்றைக்கும் சொக்கலால் ராம் சேட் என்று சொன்னால் அவர் ஏதோ ஒரு சேட்டு போல, மார்வாடி போல அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய இளைஞர்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள். இன்றைய மக்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். நாராயணசாமியை குலதெய்வமாக கொண்டவர்கள் இவர்கள். சொக்கலால் ராம் சேட் மும்பையிலே இருந்து அவருடைய அக்கா மாடத்தி அம்மாள் அவர்கள் மூலமாக அவருடைய மாமனார் வந்து மும்பையிலிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. நீ இங்க இருந்தா சரி வராது, நீ அதனால ஊர்ல போய் ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சிக்கோ, இப்போதைக்கு அங்க வந்து பீடி சுத்துறதுக்கான இலையும் தூளும் கொஞ்சம் வாங்கி இதை கொடுத்து நீ போய் ஊர்ல போய் எங்க அக்கா பீடி சுத்தி தருவா, நீ அதை கொண்டு வித்து எங்கேயாவது பிழைச்சிக்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். பீடி தொழில் என்பது ஒரு காலத்தில் தமிழகத்தில் தயாரிக்கப்படவில்லை. வட மாநிலங்களில் தயாரிக்கப்பட்டு அங்கிருந்து தான் அங்க இறக்குமதி செய்யப்பட்டு இங்க வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க. பீடி தொழில் என்பது ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஃபேக்டரி இருக்கும். அந்த ஃபேக்டரிக்குள்ள வந்து அங்கதான் போய் அங்க அந்த இடத்துலதான் பீடியை சுத்தி கொடுக்கணும். அப்படிதான் அந்த கம்பெனிகள்லாம் வட மாநிலங்கள்ல இருந்திருக்கு. அதுக்கு தான் லைசன்ஸும் அந்த காலகட்டத்துல கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே செய்த தொழில் இந்த பீடி தொழில். அப்ப மாடத்தி அம்மாள் அவர்களும் சொக்கலால் ராம்சேட் அவர்களும் முக்கூடலுக்கு வந்த உடனே மாடத்தி அம்மாள் அவர்கள் பீடி சுத்தி அப்படியே கொடுக்காங்க. அதை சொக்கலால் ராம் சேட்டு வந்து தலைச்சுமையாக கொண்டு கடை கடைக்கு விற்பனை செய்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தொழில் வளர்ச்சி அடைகிறது, நிறைய பீடி தேவைப்படுகிறது. முக்கூடல் பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் கூட்டு வந்து மாடத்தி அம்மாள் தன்னுடைய அந்த வீட்டுல வச்சு பீடி சுத்த சொல்லி கொடுக்காங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பீடி சுத்துவதை கற்றுக்கொண்டு அதன் பிறகு இந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விரிவடைகிறது. எவ்வளவு பீடிகள் வந்தாலும் அதை சொக்கலால் ராம் சேட் அவர்கள் வாங்கி தலைச்சுமையாக விற்பனை செய்ததை பிற மாட்டு வேனில் போய் விற்பனை செய்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்படி ஒரு காலகட்டங்கள் வரும்போது வட மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய பீடிகளுக்கு ஒரு லேபிள் ஒட்டுவாங்க. அப்போ வட மாநிலத்துக்காரங்களாம் தொப்பி வச்சு கோட் சூட் போட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வச்சு ஒரு லேபிள் ஒட்டி அந்த பீடியானது விற்பனை செய்யப்பட்டிருக்கு, வட மாநிலத்தில் உள்ள பீடி. இப்ப இதே போன்று நாமும் ஒரு லேபிள் ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக சொக்கலால் ராம் சேட் அவர்கள் அப்போதுதான் முதல் முதலாக சொக்கலிங்கம் என்ற பெயரை சொக்கலால் ராம் சேட் என்று பெயர் மாற்றம் செய்கிறார்கள். வட மாநிலத்தவரை போல, அதாவது பால கங்காதர திலகர் இவர்களை போல, கோக்கலை போல தலையில ஒரு தொப்பி வச்சு கோட்டு சூட்டு போ போட்டு அந்த மாதிரியான ஒரு கெட்டப்ல வந்து நாராயணசாமியுடைய அந்த திருநாமத்தை பூசிக்கொண்டு ஒரு போஸ்ட் கொடுக்காங்க. அப்ப எல்லாரும் ஒரு ஷர்ட் மாதிரியே கண்ணாடி கண்ணாடி போட்ட உடனே ஒரு வட மாநிலத்தை மாதிரியான ஒரு தோற்றம் அவரிடத்து இருக்கு. உடனே அந்த தோற்றத்தை தான் அவர் முதன் முதலாக ஒரு சிகப்பு தொப்பியும் ஒரு கருப்பு கருப்பு கலர் கோட்டும் போட்ட ஒரு போட்டோ வச்சு வேஷ்டி கட்டி அதன் தான் முதன் முதலாக தன்னுடைய பீடிக்கு லேபிளாக ஒட்டுகின்றார்கள். பீடியானது தமிழகத்தில் மிகப்பெரிய விற்பனை ஆகிறது, தொழில் புரட்சி ஏற்படுகிறது. இந்த பீடியை வந்து வட மாநிலத்துக்கும் அனுப்புதாங்க. இங்கிருந்து தயாரிச்சு மீண்டும் வட மாநிலத்துக்கே அதை என்ன செய்யறாங்க, அனுப்புதாங்க. வட மாநிலங்களிலும் இந்த பீடி அமோகமா விற்பனை ஆகிறது. வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பீடி கம்பெனிகள் வந்து என்னடா இது வந்து நம்ம நம்ம நாட்டுக்கார மாதிரியே உடையெல்லாம் அணிஞ்சு இப்படி ஒரு ஒருத்தர் லேபிள் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி வட மாநிலத்தை சேர்ந்த பீடி கம்பெனியில ஒருவர் வந்து த.பி. சொக்கலால் ராம்சேட் அவர்கள் மேல ஒரு வழக்கு தொடுக்காங்க. இது வந்து இந்த பீடி லேபிள் வந்து எங்களே மாதிரி இருக்கு, அதனால நீங்க இந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல இவரை வந்து அந்த லேபிள் போட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கின்றார்கள். அந்த வழக்கிலும் த.பி. சொக்கலால் ராம்சேட் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இப்படித்தான் தென் மாவட்டங்களில் பீடி தொழில் முதல் முதல் வந்திருக்கின்றது. தென் தமிழகத்தில் முதன் முதலில பெண்களை பீடி சுற்ற வைத்த பெருமை இந்த மாடத்தி அம்மாளுக்கும் த.பி. சொக்கலால் ராம்சேட் அவர்களுக்கும் தான் சேரும். முழுக்க முழுக்க வட மாநிலங்களில் ஆண்கள் மட்டுமே செய்த தொழில் இந்த தொழில். இந்த தொழில் தென்னகத்தில் வந்து இங்க இருக்கின்ற கிராமங்கள்லாம் பரவி அன்றைக்கு இருந்த பெண்கள் இந்த பீடி சுற்றுவதன் மூலமாக எத்தனையோ குடும்பங்கள், லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கு வந்து இந்த பீடி சுற்றுவதன் மூலமாக வாழ்ந்திருக்கிறார்கள், இன்று வரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஆரம்பித்து வைத்த தமிழகத்தில் இவர்கள் ஆரம்பித்து வைத்த இந்த பீடி தொழிலானது இன்றைக்கு ஆயிரக்கணக்கான முதலாளிகளை உருவாக்கி இருக்கிறது, லட்சக்கணக்கான தொழிலாளர்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த தொழில் அரசு அங்கீகாரத்தை போல இன்றைக்கு அவங்களுக்கு வந்து பிராவிடம் உண்டு, பண்டு உண்டு, அவங்களுக்கு பென்ஷன் உண்டு, அவங்களுக்கு வந்து மருத்துவ ரீதியான உதவிகள் உண்டு. இப்படி ஒரு அரசு துறையில் பணி செய்கின்ற ஒரு அரசு பணியாளருக்கு என்னென்ன சலுகைகள் எல்லாம் அரசு கொடுக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த பீடி தொழிலும் அரசு சலுகைகளை கொண்டு வருகின்ற அளவிற்கு இந்த பீடி தொழிலை உருவாக்கிய பெருமை த.பி. சொக்கலால் ராம்சேட் அவர்களைத்தான் சேரும். உண்மையிலேயே த.பி. சொக்கலால் ராம்சேட் அவர்களுக்கு பிறகு இந்த தொழிலை ஏற்படுத்திய ஹரிராம் சேட் அவர்கள் இன்றைக்கு உலகமே அவர்கள் குறைஞ்ச வயசுல குறைஞ்ச நாட்கள் குறைஞ்ச ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட உலகம் போற்றுகிற அளவிற்கு வாழ்ந்து சென்ற ஒரு மிகப்பெரிய மனிதர் த.பி. சொக்கலால் ராம்சேட் அவருடைய மகன் ஹரிராம் சேட் அவர்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த முக்கூடலிலே கூண்ட கூடிய ஒரு ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் காலம் வாழ்ந்திருந்தார்கள் என்றால் இன்றைக்கு அந்த முக்கூடல் மிகப்பெரிய ஒரு சிட்டியா மாறி இருக்கும். இன்னைக்கு ஒரு தாலுகாவாக இன்னைக்கு மாறி இருக்கும். முக்கூடல் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனால் அவர்கள் இன்றைக்கு இல்லாத ஒரு காரணத்தினால முக்கூடல் கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. ஆனாலும் கூட அந்த முக்கூடல் என்பது இன்றைக்கு சினிமாக்காரங்கள்ல கூட இன்னைக்கு யாரை சொன்னாலும் தெரிகிற அளவிற்கு அந்த முக்கூடல் இன்றளவும் இன்றைக்கு பெயர் பெற்றிருக்கிறது. தென் தமிழகத்தில், தமிழ்நாட்டில் முதன் முதலாக அந்த பீடி சுற்ற தொழிலை கற்றுக் கொடுத்தவர் தாபி சொக்கலால் ராம்சேட் அவர்களுடைய அக்கா மாடத்தி அம்மாள் அவர்கள் தான். உண்மையிலேயே இந்த தொழில் மூலமாக இன்றளவும் எத்தனையோ பேர்களுடைய வறுமை போக்கிக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர்கள் சொல்வார்கள் கிராமங்கள்ல, நாங்கெல்லாம் பீடி சுத்தி கொஞ்சம் கொஞ்சமா துட்டு சேர்த்து வச்சு நகை எடுத்து என் மகளை கட்டி கொடுத்தேன், கொஞ்சம் கொஞ்சமா பணம் பீடி சுத்தன் மூலமாக சேர்த்து வச்சு என் பிள்ளைய படிக்க வச்சேன். இன்னைக்கு என் மகன் வந்து ஆசிரியரா வேலை செய்யறான், இன்னைக்கு என் மகன் டாக்டரா இருக்கான், இன்ஜினியரா இருக்கான். அப்படிலாம் பீடி சுத்தன் மூலமாக வருமானத்தை சேமித்து வைத்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்த எத்தனையோ தாய் தந்தையர்கள்லாம் அன்னைக்கு உண்டு. வறுமையை போக்கிய மிகப்பெரிய ஒரு தொழில் பீடி தொழில். அந்த தொழிலை தென் தமிழகத்தில், தமிழகத்தில் முதன் முதலாக கொண்டு வந்து தொழில் புரட்சியை ஏற்படுத்தியவர் பீடி சக்கரவர்த்தி தாபி சொக்கலால் ராம்சேட் அவர்களும், அந்த தொழிலை பெண்களுக்கு கற்றுக் கொடுத்த அவருடைய சகோதரி மாடத்தி அம்மாளும் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.